இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரி முழுவதும் ஆபரேஷன் திரிசூலம் வேட்டை நடத்திய போலீசார் 100க்கும் மேற்பட்ட ரவுடிகள் கைது. எம்எல்ஏ சாய் சரவணகுமார் மீது வழக்கு பதிவு. கொலை செய்யப்பட்ட பாஜக பிரமுகர் தங்கை அளித்த புகார் மீது நடவடிக்கை எடுக்க நீதிமன்றம் உத்தரவு. புதுச்சேரி, காரைக்கால் உட்பட மாநிலம் முழுவதும் நடைபெற்ற ஆபரேஷன் திரிசூலம் திட்டத்தின் கீழ் 100க்கும் மேற்பட்ட ரவுடிகளை அதிரடியாக கைது செய்த போலீசார் 78 பேர் மீது வழக்கு பதிவு செய்துள்ளது புதுச்சேரியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி காவல்துறையில் ஆபரேஷன் திரிசூலம் என்ற திட்டம் மாநிலம் முழுவதும் குற்ற சம்பவங்களை குறைக்கவும் ரவுடிகளை கட்டுப்படுத்துவதற்கும் தொடங்கப்பட்டது. அதன்படி ரவுடிகளின் நடவடிக்கைகளை கண்காணிப்பதற்கும் அவர்கள் வீட்டில் ஆயுதங்கள் அல்லது வெடிபொருட்கள் ஏதேனும் பதுக்கி வைத்துள்ளனரா என்பதை ஆராய்வதற்கு புதுச்சேரி மற்றும் காரைக்கால் உட்பட மாநிலம் முழுவதும் அந்தந்த சரகத்திற்கு உட்பட்ட காவல் நிலையத்தை சார்ந்த போலீசார் சட்டம் ஒழுங்கு முதுநிலை காவல் நிலைய கண்காணிப்பாளர் கலைவாணன் தலைமையில் இன்று காலை முதல் பல்வேறு இடங்களில் திடீர் சோதனை மேற்கொண்டனர். இந்த சோதனையில் 450க்கும் மேற்பட்ட குற்ற பின்னணி உடைய ரவுடிகளின் வீடுகளில் சோதனை செய்தனர். இதில் 100க்கும் மேற்பட்ட குற்ற பின்னணியில் உள்ள ரவுடிகள் கைது செய்யப்பட்டனர். 3 நபர்கள் மீது ஆயுதம் வைத்திருந்ததற்காக வழக்கு பதிவு செய்யப்பட்டது. மேலும் 69 நபர்கள் மீது குற்றத்தடுப்பு நடவடிக்கையின் கீழ் வழக்கு பதிவு செய்தனர். தொடர்ந்து 5 பேர் மீதான பிடியாணை நிறைவேற்றப்பட்டது. மேலும் 15க்கும் மேற்பட்ட ரவுடிகளை விசாரித்த போலீசார் அவர்களை எச்சரிக்கை செய்து அனுப்பி வைத்தனர். புதுச்சேரியில் ஒரே நாளில் 100க்கும் மேற்பட்ட ரவுடிகள் கைது செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி அரசு கலை பண்பாட்டுத்துறை சார்பில் டாக்டர் ஷியாமா பிரசாத் முகர்ஜியின் 124வது பிறந்தநாள் விழா கடற்கரை சாலை மேரி ஹாலில் நடைபெற்றது. இதில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு அவரது திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். ஷியாமா பிரசாத் முகர்ஜியின் வாழ்க்கை வரலாற்றை எடுத்துக் கூறும் விதமாக அமைக்கப்பட்ட இந்த புகைப்பட கண்காட்சியை திறந்து வைத்து பார்வையிட்டார். முதலமைச்சர் ரங்கசாமி, சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், சட்டப்பேரவை துணைத் தலைவர் ராஜவேலு, மாநிலங்களவை உறுப்பினர் செல்வ கணபதி, சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜே சரவணகுமார், தலைமைச் செயலர் சரத் சௌகான், கலை பண்பாட்டுத்துறை செயலர், இயக்குநர், அதிகாரிகள் மற்றும் பொதுமக்கள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். புதுச்சேரி முன்னாள் அமைச்சரும் பாஜக சட்டமன்ற உறுப்பினருமான சாய்ஜி சரவணகுமார் மீது கொலை செய்யப்பட்ட பாஜக பிரமுகர் உமாசங்கரின் தங்கை கொடுத்த புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்ய காவல்துறைக்கு நீதிமன்றம் அதிரடியாக உத்தரவு பிறப்பித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
புதுச்சேரி அமைச்சரவையில் ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சராக இருந்து கடந்த 27ஆம் தேதி பதவியை ராஜினாமா செய்தவர் புதுச்சேரி ஊசுடு தொகுதி பாஜக சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜி சரவணகுமார். இவருக்கும் பாஜக பிரமுகர் உமாசங்கர் மற்றும் அவரது தங்கை பூர்ணிமாவிற்கும் சில மாதங்களுக்கு முன் ஏற்பட்ட நில பிரச்சினை சமூக வலைதளங்களில் வைரலானது. இது தொடர்பாக அப்போது இருதரப்பும் லாஸ்பேட்டை போலீசில் புகார் அளித்தனர். ஆனால் போலீசார் சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜி சரவணகுமார் கொடுத்த புகாரின் பேரில் உமாசங்கர் மற்றும் அவரது தங்கை பூர்ணிமா மீதும் வழக்கு பதிவு செய்தனர். ஆனால் உமாசங்கர் தங்கை பூர்ணிமா கொடுத்த புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்யவில்லை. இந்நிலையில் உமாசங்கர் கடந்த ஏப்ரல் மாதம் கொலை செய்யப்பட்டார். நில பிரச்சினை காரணமாகவே இந்த கொலை நடந்ததாக அவரது தந்தை காசிலிங்கம் புகார் தெரிவித்தார். இதனிடையே பூர்ணிமா தனது நிலப்பிரச்சினையில் லாஸ்பேட்டை போலீசார் ஒருதலை பட்சமாக செயல்படுவதாகவும், அப்பொழுது அமைச்சராக இருந்த சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜி சரவணகுமார் அமைச்சர் அதிகாரத்தை பயன்படுத்தி தங்களுக்கு நியாயம் கிடைக்காமல் தடுக்கிறார் என அவரது புதுச்சேரி குற்றவியல் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். வழக்கை விசாரித்த நீதிபதி சேரல்நாதன் மனுதாரர் வழக்கில் தாக்கல் செய்துள்ள ஆவணங்களின் அடிப்படையில் பாஜக சட்டமன்ற உறுப்பினர் சாய் சரவணகுமார் மீது நில தகராறு தொடர்பாக 173 மற்றும் 175 சட்டப்பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்ய முகாந்திரம் உள்ளது. ஆனால் லாஸ்பேட்டை போலீசார் விசாரிக்க தவறிவிட்டனர். அதனால் பூர்ணிமா அளித்த புகாரின் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்த உத்தரவிட்டுள்ளது. புதுச்சேரி அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் நீதிமன்ற உத்தரவு கிடைக்கும் பட்சத்தில் அமைச்சர் மீது வழக்கு பதிவு செய்யப்படும் என போலீசார் தகவல் தெரிவித்துள்ளனர். ரூபாய் 40 லட்சம் மதிப்பீட்டில் அரும்பார்த்தபுரம் ரயில்வே மேம்பாலம் இணைப்பு சாலை புதுப்பிக்கும் பணி சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட அரும்பார்த்தபுரம் ரயில்வே மேம்பாலம் இணைப்பு சாலை காலமுறை புதுப்பித்தல் பணி பொதுப்பணித்துறை தேசிய நெடுஞ்சாலை கோட்டம் மூலம் ரூபாய் 40,72,000 ரூபாய் மதிப்பீட்டில் மேற்கொள்ளப்பட உள்ளது. இதற்கான பூமி பூஜை நிகழ்ச்சி இன்று காலை நடைபெற்றது. இதில் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான சிவா கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் தேசிய நெடுஞ்சாலை கோட்டம் செயற்பொறியாளர் ராதாகிருஷ்ணன், உதவி பொறியாளர் ஜெயராஜ், இளநிலை பொறியாளர் கண்ணன் மற்றும் திமுக நிர்வாகிகள், கிளைக்கழக நிர்வாகிகள், ஊர் முக்கிய பிரமுகர்கள் உட்பட திரளானோர் கலந்து கொண்டனர். வில்லியனூர் ஸ்ரீ பெருந்தேவி தாயார் சமேத தென்கலை ஸ்ரீ வரதராஜ பெருமாள் தேவஸ்தானத்தில் 5ஆம் நாள் உற்சவத்தில் சேஷ வாகனம் பரமநாதன் சுவாமி வீதி உலா நடைபெற்றது. வில்லியனூர் பகுதியில் அமைந்துள்ள மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ பெருந்தேவி தாயார் சமேத தென்கலை ஸ்ரீ வரதராஜ பெருமாள் தேவஸ்தானத்தில் பிரமோற்சவ விழா கடந்த 2ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. பிரமோற்சவத்தை முன்னிட்டு காலை மாலை பெருமாள் வீதி புறப்பாடு, காலை 11 மணிக்கு திருமஞ்சனம் நடக்கிறது. நேற்று சேஷ வாகனம் பரமபதநாதன் சுவாமி வீதி உலா நடைபெற்றது. இதில் உபயதாரர் ரெட்டியார் சமூகத்தினர் மற்றும் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து இரவு சுவாமி மின் அலங்காரத்துடன் வீதியுடன் நடைபெற்றது.
இதில் பக்தர்கள் வீடுதோறும் சுவாமிக்கு தீப ஆராதனைகள் காண்பித்து சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை தென்கலை ஸ்ரீ வரதராஜ பெருமாள் தேவஸ்தானம் கோவில் நிர்வாக அதிகாரி சந்தானராமன் மற்றும் பிரமோற்சவ உபயதாரர்கள், பக்தர்கள், பாகவதர்கள் மற்றும் வில்லியனூர் ஊர் பொதுமக்கள், விழா குழுவினர்கள் சிறப்பான முறையில் செய்து வருகின்றனர். டாக்டர் சியாம பிரசாத் முகர்ஜியின் 124வது பிறந்தநாள் விழா வில்லியனூர் பாஜக மாவட்ட சார்பாக வில்லியனூர் கட்சி அலுவலகத்தில் கொண்டாடப்பட்டது. பாரதிய ஜனதா கட்சியின் முன்னோடி இயக்கமான ஜனசங்கத்தை நிறுவியவர் டாக்டர் சியாம பிரசாத் முகர்ஜி. வில்லியனூர் பாஜக கட்சி அலுவலகத்தில் அவரது 124வது பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு அலங்கரிக்கப்பட்ட திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மாநில பொதுச் செயலாளர் மோகன்குமார், வில்லியனூர் மாவட்ட தலைவி ஓம் அனிதா ஆகியோர் தலைமை தாங்கினர். இதில் மாவட்ட பொதுச் செயலாளர்கள் சண்முகம், கனகராஜ், மாநில விவசாய அணி துணைத் தலைவர் MS Perumal, Villianur தொகுதி தலைவர் சுந்தர், மங்களம் தொகுதி தலைவர் சபரிகிரீசன், வில்லியனூர் தொகுதி பொதுச் செயலாளர் ராஜவேல் மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் ஏழுமலை, விஸ்வநாதன், ஜெயக்குமார், பிரசன்னா, உத்திரவேல் ஐயனார், இளம் வழுதி, கந்தன், கார்த்திகேயன், வீரமுத்து, ஆறுகம் உட்பட திரளான கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். மாதவிடாய் நிற்கும் காலப்பகுதியில் ஏற்படும் பல்வேறு உடல்நல பிரச்சினைகள் குறித்த கருத்தரங்கம் அரியூர் வெங்கடேஸ்வரா மருத்துவக் கல்லூரியில் நடைபெற்றது. அரியூர் வெங்கடேஸ்வரா மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனையில் சாய் லக்ஷர் ஹாலில் நடைபெற்ற ஒருநாள் பெண்களுக்கான மாதவிடாய் நிற்கும் கால பிரச்சினைகள் பற்றி சிறப்பான கருத்தரங்கம் நடைபெற்றது. இந்த கருத்தரங்க துவக்க விழாவிற்கு கல்லூரியின் chairman doctor Ramachandran, managing director Rajiv Krishna, தலைமை இயக்க அதிகாரி டாக்டர் வித்யா, இயக்குநர் டாக்டர் ரத்னசுவாமி, மருத்துவ கண்காணிப்பாளர் doctor Joseph Raj, TMS doctor Suresh, doctor Rajasekar மற்றும் மருத்துவ குழுவினர் முன்னிலையில் கருத்தரங்கம் துவங்கப்பட்டது. இந்த கருத்தரங்கத்தின் நிர்வாக பொறுப்பின் ஆராய்ச்சி மற்றும் கல்வியியல் துறை professor of OBG dean doctor Papa Dasari மற்றும் மருத்துவர்கள் வினோத், சக்திபாலன், அம்லுகா, மனோபாலன், வினோத், கலைவாணி, பினேஷ், விஜய் ஆகியோர் செய்திருந்தனர். நடைபெற்ற இக்கருத்தரங்கில் நூற்றுக்கணக்கான பெண்கள் பங்கேற்றனர். இந்த நிகழ்ச்சியை மருத்துவர்கள் வேல்குமாரி, சுபா, நந்தினி, காவேரி, கல்பனா ஆகியோர் பல்வேறு துறைகள் சம்பந்தமாக விளக்க உரைகளும் கருத்தரங்கமும் நடத்தினர். மேலும் மாதவிடாய் நிற்கும் காலப்பகுதியில் ஏற்படும் பல்வேறு உடல்நல பிரச்சினைகள் குறித்தும் அவற்றை எவ்வாறு சமாளிப்பது, ஆரோக்கியத்தை எவ்வாறு கவனித்துக் கொள்வது என்பது குறித்தும் மருத்துவர்கள் தெரிவித்தனர். இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்ற பெண்கள் தங்களுக்குரிய ஐயப்பாடுகளை கேட்டு தெளிவு பெற்றனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை வெங்கடேஸ்வரா மருத்துவக் கல்லூரி நிர்வாகம் செய்திருந்தது. புதுச்சேரி லாஸ்பேட்டை தொகுதியில் நாதன் அறக்கட்டளை Inner Wheel Club of Pondicherry Cosmos மற்றும் பிம்ஸ் மருத்துவமனை இணைந்து ஜூலை 6ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை லாஸ்பேட்டை ECR Sankara Vidyalaya மேல்நிலைப் பள்ளியில் மாபெரும் இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. இந்த மருத்துவ முகாமை நாதன் அறக்கட்டளை நிறுவனர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சுவாமிநாதன் கலந்து கொண்டு துவக்கி வைத்தார். இந்த மருத்துவ முகாமில் பொது மருத்துவம், காது மூக்கு தொண்டை மருத்துவம், குழந்தைகள் மருத்துவம், பல் மருத்துவம், எலும்பு மூட்டு மருத்துவம், கண் மருத்துவம், தோல் மருத்துவம், பொது அறுவை சிகிச்சை, ECG, மகப்பேறு மருத்துவம் மற்றும் சமூக மருத்துவத்திற்கான அனைத்து சிகிச்சைகளும் நடைபெற்றது. மேலும் மருத்துவ முகாமில் கலந்து கொள்ளும் அனைவருக்கும் இலவசமாக மருந்து மற்றும் மாத்திரைகள் வழங்கப்பட்டன. மருத்துவரின் பரிந்துரையில் முகாமில் கலந்து கொள்பவர்களுக்கு ஆபரேஷன்கள் இலவசமாக செய்யப்படும். இந்த மருத்துவ முகாமில் நாதன் அறக்கட்டளை நிர்வாகிகள் வெங்கடேஷ், நடராஜ், சுரேஷ்குமார், சத்யா, முருகன், பாலா, சுப்பிரமணி, ஜெகதீசன், வழக்கறிஞர் கார்த்திக் குமரேசன் மற்றும் மகளிரணி வள்ளி வசந்தா, மேலும் மடுவுபேட் டோபிகானா தலைவர் சுப்பிரமணியன், பழனி பாபு, கதிரவன் இளங்கோ, முருகன், மோகன்ராஜ், பெருமாள், கனக சண்முகம், மாசிலாமணி, நடராஜன், நாகப்பன், கந்தசாமி பாபு உட்பட பலர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சிக்கு சலவையாளர் நகர் குடியிருப்போர் நலச்சங்க நிர்வாகிகள் விஜய பூபதி, கங்கை அமரன், மோகன் பாபு, அருண் பாண்டியன் மற்றும் பெருமாள் உட்பட பலர் முன்னிலை வகித்தனர். அதனைத் தொடர்ந்து இந்த மருத்துவ முகாமில் கலந்து கொண்ட அனைத்து பொதுமக்களுக்கும் மருத்துவர்கள் அனிதா மற்றும் வைஷாலி ஆகியோர்கள் தகுந்த ஆலோசனை வழங்கினர். Rotary Club of Puducherry Pride அமைப்பின் 2025-26 ஆண்டிற்கான புதிய நிர்வாகக் குழுவின் பதவியேற்பு விழாவில் 1000 சிட்டுக்குருவிகள் கூடு மற்றும் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. Rotary Club of Puducherry Pride அமைப்பின் 2025-26 ஆண்டிற்கான புதிய நிர்வாகக் குழுவின் பதவியேற்பு விழா நூறடி சாலை நட்சத்திர ஹோட்டலில் வெகு விமரிசையாக நடைபெற்றது. இந்த விழாவில் அனுப் பிரான்சிஸ் தலைவராகவும் நவீன் பாலாஜி செயலாளராகவும் பதவியேற்றனர். இவர்களுடன் புதிய நிர்வாக குழுவினரும் உரிய பொறுப்புகளை ஏற்றுக்கொண்டனர். விழாவில் சிறப்பு விருந்தினராக இந்திரா காந்தி மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி மைய இயக்குநர் பேராசிரியர் டாக்டர் உதயசங்கர் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினார். ரோட்டரி மாவட்டம் 2981 மண்டலம் 2 உதவியாளர் ஆளுநர் வைத்தியநாதன் புதிய குழுவினரை வெகுவாக மனமுவர்ந்து பாராட்டினார்.
இந்த விழாவின் ஒரு முக்கிய பகுதியாக சுற்றுச்சூழல் மற்றும் பறவைகள் பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் அழிந்து வரும் நிலையில் உள்ள சிட்டுக்குருவி பறவைக்காக சிறப்பாக வடிவமைக்கப்பட்ட 1000 கூண்டுகள் விருப்பமுள்ளவர்களுக்கு இலவசமாக ஸ்ரீ வெங்கடேஸ்வரா ஸ்வீட்டிலும் ஜோதி ஐகேரிலும் வழங்கப்பட உள்ளது. புத்துணர்வூட்டும் சமூகத்திற்கும் பசுமை பாசத்திற்கு உரிய செயல்முறைகளுக்குமான உதாரணமாக இந்த நிகழ்வு அமைந்தது.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரி முழுவதும் ஆபரேஷன் திரிசூலம் வேட்டை நடத்திய போலீசார் 100க்கும் மேற்பட்ட ரவுடிகள் கைது. எம்எல்ஏ சாய் சரவணகுமார் மீது வழக்கு பதிவு. கொலை செய்யப்பட்ட பாஜக பிரமுகர் தங்கை அளித்த புகார் மீது நடவடிக்கை எடுக்க நீதிமன்றம் உத்தரவு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.